எம்ஜிஆர் நடித்து வெளியாகி பெரு வெற்றி பெற்று அதன் பிறகு வெளியான பல படங்கள் அதே ஃபார்முலாவை பின்பற்றும் அளவுக்கு தமிழ் சினிமாவை புரட்டி போட்ட படம்தான் எங்கள் வீட்டு பிள்ளை. இது வெறும் படத்தின் பெயர் மட்டுமல்ல, இந்த பெயரை சொல்லி உரிமை கொண்டாடும் அளவுக்கு மக்களின் நம்பிக்கையை பெற்றவராக எம்ஜிஆர் விளங்கினார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் எம்ஜிஆரின் தீவிர ரசிகரான பஸ் டிரைவர் ஒருவருக்கு விபத்து ஏற்பட்டுவிட்டது. காலில் பலத்த காயம். அறுவை சிகிச்சை செய்து காலை எடுக்காவிட்டால் உயிரே பறிபோகும் அபாயம். பிறருக்கு பாரமாக இருப்பதை விட சாவதே மேல் என்ற எண்ணத்தில் அறுவை சிகிச்சைக்கு டிரைவர் மறுத்துவிட்டார். பெற்ற மனம் கேட்குமா? மகனை காப்பாற்ற துடித்தார் தாய். ஆனால் அவர் என்ன சொல்லியும் மகன் கேட்கவில்லை. காலை இழந்து வாழ்வை விட சாவதே மேல் என்று உறுதியாக இருந்தார். எம்ஜிஆர் ரசிகனாக தன் மகன் அவர் சொன்னால் கேட்பான் என்ற நம்பிக்கை பிறந்தது அந்த தாய்க்கு. எம்ஜிஆரை சந்தித்து தன் மகனின் நிலையை கூறி அவரை காப்பாற்றும்படி கேட்டுக்கொண்டார். அந்த தாயின் வேண்டுகோளை ஏற்று மருத்துவமனைக்கே எம்ஜிஆர் சென்று தனது ரசிகரை சந்தித்து ஆறுதலும் தைரியமும் கூறினார். சூரியனை கண்ட பனி போல டிரைவரின் கவலையும் அச்சமும் மிச்சமில்லாமல் பறந்தன. அறுவை சிகிச்சைக்கு சம்மதித்தார். பாதிக்கப்பட்ட கால் அகற்றப்பட்டு டிரைவர் உயிர் பிழைத்தார். எம்ஜிஆரின் செலவிலேயே அவருக்கு செயற்கை கால் பொருத்தப்பட்டு பின்னர் அவர் கடை வைத்து நடத்தவும் எம்ஜிஆர் உதவி செய்தார். டிரைவராக இருந்தவர் முதலாளியாகிவிட்டவர். நல்ல நிலைமைக்கு வந்தவுடன் தாயும் மகனும் எம்ஜிஆரை நேரில் சந்தித்து நன்றி சொல்ல விரும்பினர். தங்கள் விருப்பத்தை எம்ஜிஆருக்கு தெரியப்படுத்தி சந்திக்க அனுமதி கோரினர். அதற்கு எம்ஜிஆர் அளித்த பதில், தன் மகன்களில் ஒருவனாக கருதித்தானே என்னை தேடி அந்த அன்னை வந்தார். டிரைவரை நானும் என் சகோதரனாக நினைத்துத்தான் உதவி செய்தேன். தாயாக தம்பியாக எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் என்னை பார்க்க வரலாம். நன்றி சொல்வதற்கு என்று வந்தால் நான் அந்நியனாகி விடுவேனே. வயது முதிர்ந்த தாயை அந்த சகோதரர் நன்றாக கவனித்துக் கொண்டாலே போதும், அதுவே என்னை பார்ப்பதற்கு சமம் என்று சொல்லிவிட்டார். அதே போல்தான் ஆனந்த ஜோதி திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு தாய் மக்கள் நாம் என்போம் ஒன்றே எங்கள் குலம் என்போம் பாடலுக்கு எம்ஜிஆர் வெறுமனை வாயசைத்து விட்டு போனவர் அல்ல, அதன்படியே வாழ்ந்தவர். 1967ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் பரங்கிமலை தொகுதியில் எம்ஜிஆர் போட்டியிட்டார்.
துப்பாக்கியால் சுடப்படுவதற்கு முன் அங்கு பிரச்சாரத்திற்கு சென்றிருந்தார். எம்ஜிஆரை பார்த்த ஒரு மூதாட்டி அன்புடன் அவருக்கு சோடா வாங்கி கொடுத்தார். அவரை எம்ஜிஆர் நெகிழ்ச்சியுடன் அணைத்து கொண்ட அந்த புகைப்படம் மிகவும் பிரபலமானது. தேர்தல் பிரச்சார சுவரொட்டிகளில் அந்த படம் முக்கிய இடம் பிடித்தது. எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த மாட்டுக்கார வேலன் படத்தில் இடம்பெற்ற பூ வைத்த பூவைக்குள் பூக்கள் சொந்தமாய் என்ற பாடல் காட்சி மதுரை வைகை அணையில் படமாக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் எம்ஜிஆரை பார்க்க திரண்டனர். மக்கள் தாகத்தில் தவிக்கக்கூடாது என்று 2 லாரிகளில் தண்ணீரும் மோரும் கொண்டு வரச் சொல்லி திரண்டிருந்த மக்களுக்கு கொடுக்க எம்ஜிஆர் ஏற்பாடு செய்தார். பயங்கர கூட்டம். எந்த பக்கம் திரும்பினாலும் மக்கள் தலைகள். பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. எம்ஜிஆரை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் போலீசாருக்கு டிமிக்கி கொடுத்துவிட்டு ஒரு மூதாட்டி எம்ஜிஆர் இருக்கும் இடத்துக்கே வந்துவிட்டார். அவரிடம் பரிவோடு பேசிய எம்ஜிஆர் அவரது குடும்பம் குறித்து விசாரித்தார். உங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்களாமா என்று கேட்டார். இருக்காங்கப்பா என்று பதிலளித்த மூதாட்டி என்ன பண்றாங்க என்று அடுத்த கேள்வியை கேட்டார் எம்ஜிஆர். ஒரு புள்ள பட்டாளத்தில் இருக்கு, இன்னொரு புள்ள சினிமாவில் இருக்கு என்றார்கள். மூதாட்டியின் இந்த பதிலால் எம்ஜிஆருக்கு வியப்பு. சினிமாவில் இருக்கிறார் என்றால் நிச்சயம் எனக்கு தெரிந்திருக்கும் என்று எண்ணியபடியே சினிமாவில் இருக்கும் பிள்ளையின் பெயர் என்ன என்று கேட்டார். நான் பெறாத அந்த புள்ளை நீதாமா என்று பதிலளித்த அந்த தாயின் கண்கள் மட்டுமல்ல, அவரை அணைத்து கொண்ட எம்ஜிஆரின் கண்களும் கலங்கின. இலவச தொலைக்காட்சி பெட்டி வழங்கும் திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்தியது எம்ஜிஆர் தான். அவர் முதல்வராக இருந்தபோது குடிசை வாழ் மக்களுக்கு இலவச தொலைக்காட்சி பெட்டி வழங்கும் திட்டத்தை தொடங்கினார். அதன் ஒரு பகுதியாக 2/7/1985 அன்று சென்னை துறைமுகம் பகுதியில் குடிசைவாசிகளுக்கு இலவச தொலைக்காட்சி பெட்டி வழங்கப்பட்டது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.